கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் ஒவ்வொருவரையும் காலை தினத்தை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் வாசிக்க இருக்கிற வசனம் நீதிமொழிகள் 25வது அதிகாரம் 25வது வசனம். தூர தேசத்திலிருந்து வரும் நற்செய்தி விடாய்த்த ஆத்மாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம். தூர தேசத்திலிருந்து வரும் நற்செய்தி விடாய்த்த ஆத்மாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ விடாய்த்த ஆத்மா, நம்முடைய ஆத்மா மிகவும் கலங்கி போய் திகைத்து போயிருக்கிற வேளையில, அநேக சூழ்நிலைகள் அநேக காரியங்கள் நமக்கு வாய்க்காமல் போயிருக்கிற வேளையில, அந்த தூரத்திலிருந்து வருகிற நற்செய்தி, தூரத்திலிருந்து வருகிற நற்செய்தி என்று பார்க்கும் பொழுது நம்முடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் தருகிற பதில் தான் அந்த தூரத்திலிருந்து வருகிற நற்செய்தி. ஆண்டவர் பரலோகத்திலிருந்து அங்கிருந்து அனுப்புகிற ஒவ்வொரு செய்தியும் நமக்கு தூரத்திலிருந்து ஒரு நற்செய்தியாக என்ன பண்ணப்படுகிறது, அனுப்பப்படுகிறது. அந்த நற்செய்தி உங்களுக்கு கிடைக்கும் பொழுது உங்கள் ஆத்துமா மிகுந்த குளிர்ந்த தண்ணீர் குடித்ததுக்கு சமானமாய் உங்கள் இருதயம் குளிர பண்ணும் விதமாய் ஆண்டவர் நன்மையை காண செய்ய போகிறார் என்று பார்க்கிறோம். ஒருவேளை நீங்க கலங்கி போயிருக்கலாம், என் வாழ்க்கையில ஒரு நல்ல செய்தி கூட கேட்க முடியலையே, ஒரு நல்ல காரியங்கள் நடக்கலையே, எல்லா விதத்திலும் நான் சோர்ந்து போய் கலங்கி போய் மிகவும் திக்கற்றவனாய் கைவிடப்பட்டவனாய் காணப்படுகிறேனே என்று ஆண்டவர் உங்களை நினைத்திருக்கிறார். நிச்சயமே ஆண்டவர் தூரத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நற்செய்தியை கேட்க செய்து உங்கள் வாழ்க்கையை செழிப்புள்ள வாழ்க்கையை, உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வாதம் உள்ள வாழ்க்கையை மாற்றுவார் என்பதுல ஒரு துளி கூட சந்தேகமே இல்லை. அந்த தூரத்திலிருந்து வருகிற நற்செய்தி உங்களுக்கு கேட்க வேண்டும் என்றால் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. அவருடைய சமூகத்தில் நீங்க காத்திருந்து பாருங்க, நிச்சயமாய் ஆண்டவர் அந்த நற்செய்தியை உங்கள் இருதயத்துக்கு ஏற்ற விதமாய், உங்கள் சிந்தைக்கு ஏற்ற விதமாய், கர்த்தருடைய சித்தத்தின்படி அந்த நற்செய்தியை கேட்க செய்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவார். அது உங்கள் ஆத்துமாவை குளிர பண்ணுகிற விதமாய், அது நிலைத்து நிற்கிற ஒரு அனுபவம் உள்ள ஒரு ஆசீர்வாதமாய் உங்களை மாற்றுவார் என்பதில் ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஏசப்பா, நாங்கள் எல்லா சூழ்நிலை கலங்கி போய் தோற்று போய் நாங்கள் நிற்கிறோம் ராஜா. ஏசப்பா, இப்பொழுது கூட எங்களுக்கு தூரத்திலிருந்து ஏதாவது ஒரு நற்செய்தி கிடைக்குமா என்று உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் கெஞ்சி பிரார்த்திக்கிறோம் சுவாமி. என் தேவனாய் கர்த்தர் நல்ல ஒரு ஆசீர்வாதங்களையும் செழிப்பையும் எங்கள் வாழ்க்கையில கட்டளையிட்டு எங்கள் வாழ்க்கையில மென்மேலும் வளர, எங்கள் வாழ்க்கை அப்பா உமக்குள்ள களி கூறும்படியாய், எங்கள் ஆத்துமா குளிர பண்ணும்படியாய் அநேக நல்ல காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில நிறைவேற என் தேவனாய் கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, நீங்க அப்படி செய்ய போகிற நன்மைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.